உங்களுக்கு தெரியுமா Bermuda Triangle பற்றி? அமெரிக்கா நாட்டின் தெற்கு பகுதியான புளோரிடா நகரமான மயமிக்கும் பெர்முடாவிற்கும் போர்ட்டரீகோக்கும் இடையிலான முக்கோண பகுதியே Bermuda Triangle என அழைக்கப்படுகிறது. இன்று வரை அப்பகுதி ஒரு மர்மமான ஒரு பகுதியாகவே காணப்படுகிறது. 1945ஆம் ஆண்டில் 5 போர் விமான கப்பல்கள் இதனால் மூழ்கடிக்கப்பட்டுள்ளது. கார்கோ கப்பல்களும் இதற்குள் மூழ்கடிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு நடப்பதற்கு உண்மையான காரணம்தான் என்ன? ஒரு பக்கம் விஞ்ஞானிகள் சொல்வது கதிர்வலைகள் மூலம் விமானங்களோ கப்பல்களோ ஈர்க்கப்படுகிறது என்றும், ஒரு பக்கம் சொல்வது மர்மமான முறையில் அது அவைகள் கடத்தப்படுகின்றது என்றும், ஒரு பக்கம் சொல்வது ஏலியன்களின் கைவரிசைகள் என்றும். இதில் நடப்பது, இந்த முக்கோண பகுதியில் நடப்பது உண்மையான ரகசியங்கள் என்ன? இவ்வாறான பகுதிகளில் உங்களால் பயணம் செய்ய வேண்டும் என்று கட்டாயம் ஒன்று வந்தால் பயணம் செய்வீர்களா? உங்களுக்கு தெரியுமா Bermuda Triangle பற்றி? அமெரிக்கா நாட்டின் தெற்கு பகுதியான புளோரிடா நகரமான மயமிக்கும் பெர்முடாவிற்கும் போர்ட்டரீகோக்கும் இடையிலான முக்கோண பகுதியே Bermuda Triangle என அழைக்கப்படுகிறது. இன்று வரை அப்பகுதி ஒரு மர்மமான ஒரு பகுதியாகவே காணப்படுகிறது. 1945ஆம் ஆண்டில் 5 போர் விமான கப்பல்கள் இதனால் மூழ்கடிக்கப்பட்டுள்ளது. கார்கோ கப்பல்களும் இதற்குள் மூழ்கடிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு நடப்பதற்கு உண்மையான காரணம்தான் என்ன? ஒரு பக்கம் விஞ்ஞானிகள் சொல்வது கதிர்வலைகள் மூலம் விமானங்களோ கப்பல்களோ ஈர்க்கப்படுகிறது என்றும், ஒரு பக்கம் சொல்வது மர்மமான முறையில் அது அவைகள் கடத்தப்படுகின்றது என்றும், ஒரு பக்கம் சொல்வது ஏலியன்களின் கைவரிசைகள் என்றும். இதில் நடப்பது, இந்த முக்கோண பகுதியில் நடப்பது உண்மையான ரகசியங்கள் என்ன? இவ்வாறான பகுதிகளில் உங்களால் பயணம் செய்ய வேண்டும் என்று கட்டாயம் ஒன்று வந்தால் பயணம் செய்வீர்களா?